ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் சார்பில் ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்கு கிடைத்த சந்தர்ப்பத்திற்கு என்னுடைய நன்றியறிதலை தெரிவித்துக் கொள்கின்ற அதே நேரம், இன்று நாங்கள் எங்களை விட்டு பிரிந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் 4 பேரை குறித்த இந்த அனுதாப பிரேரணைக்கு வருவதற்கு முன்பு இந்த நாட்டின் அரசியல் வானில், அதுவும் குறிப்பாக இடதுசாரி அரசியலில் நீண்ட காலம் ஒரு தனிநபராக சிறுபான்மை மக்களின் உரிமைகளுக்காகவும் மிக கம்பீரமாக எந்த எதிர்ப்பையும் தாங்கி நின்று குரலாக ஒலித்த மறைந்த டாக்டர் விக்ரமபாகு கருணாரத்ன அவர்களை பற்றி நான் முதலில் அவருக்கும் என்னுடைய அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த சபையில் அவர் இல்லாதிருந்தாலும் கூட இந்த சபையிலே இருந்திருக்க வேண்டிய ஒரு முக்கியமான குரல், இந்த நாட்டின் அரசியலிலே மிக காத்திரமாக ஆட்சியாளர்களுக்கு எதிரான ஒரு திராணி உள்ள குரலாக ஒலித்த விக்ரமபாகு கருணாரட்ன இந்த நாட்டினுடைய சிறுபான்மை சமூகங்களின் உரிமைகளுக்காக முதுகெலும்போடு போராடிய ஒரு சிறந்த அரசியல்வாதி,
அப்பழுக்கற்ற ஒரு அரசியல்வாதி என்று அவருக்கு என்னுடைய கண்ணியத்தை முதலில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இன்று அனுதாப பிரேரணைகளில் முதலாம் அவராக நான் நினைவுபடுத்த நினைப்பது முன்னாள் திருகோணமலை மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் சகோதரர் நஜீபே மஜீத் அவர்கள் குறித்தானது. சகோதரர் நஜீபே மஜீத், நான் இந்த பாராளுமன்றத்துக்கு நுழைந்து 1994ஆம் ஆண்டு என்னோடு இந்த பாராளுமன்றத்துக்கு வந்தது மாத்திரமல்லாமல் இந்த பாராளுமன்றத்திலே நீண்ட காலம் என்றால் பாராளுமன்ற பதிவேட்டிலே அவர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினர் என்பதை விடவும் கூடுதலாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் உறுப்பினர் என்ற பதிவைத்தான் பார்க்க முடியும். என்றால் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸோடு அவருக்கு இருந்த உறவு, அவர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்காரராக அவருடைய தந்தையின் வழியில் முன்னாள் அமைச்சர் அப்துல் மஜீத் என்றால், திருகோணமலை மஜீத் என்றால் இந்த நாட்டின் இலங்கை முஸ்லிம்களின் வரலாற்றில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சார்பில் முன்னாள் பிரதி ஒலிபரப்புத்துறை அமைச்சராக ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அவர்களுடைய ஆட்சியில் அவருடைய பணி மாத்திரமல்ல, முழு நாட்டிலும் இருக்கிற முஸ்லிம்களாலும் விரும்பப்பட்ட நல்லதொரு மேடை பேச்சாளராக முன்னாள் அமைச்சர் பதியுதீன் மஹமூதோடு அவருக்கு இருந்த நட்பும் பகையும் சரித்திரம் முக்கியத்துவம் வாய்ந்தது. கட்சிக்குள்ளே முன்னாள் அமைச்சர் பதியுதீன் மஹமூதோடு மோதிக்கொண்டாலும் பொது மேடைகளில் ஒன்றாக தோன்றினாலும் அவர்கள் இந்த சமூகத்துக்காக செய்த மிகப்பெரிய பணி. எனவே தன்னுடைய தந்தையாருடைய அரசியல் வாரிசு என்ற காரணத்தினால் நஜீபே மஜீதுக்கு ஒரு தனியான மரியாதை திருகோணமலை மாவட்டத்திலே எல்லா மூலை முடுக்கிலும் இருந்தது. எனவே எங்களுடைய கட்சியின் சார்பில் அவருடைய பெயர் இந்த பதிவேட்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் பெருமைப்பட்டுக் கொள்கின்ற அதே நேரம் எனக்கு இன்னுமொரு விஷயம் சம்பந்தமாகவும் அவரை பற்றி பெருமிதம் கொள்ள முடியும். அது ஏனென்றால் கிழக்கு மாகாணத்தின் முதலமைச்சர் என்ற பதவிக்கு அவர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சார்பில், அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் அவரை நியமிப்பதற்கு எடுத்த தீர்மானம் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் 7 மாகாண சபை உறுப்பினர்களின் முழு ஆதரவோடும் அவரை நாங்கள் முதலாவது கிழக்கு மாகாணத்தின் முஸ்லிம் முதலமைச்சர் என்ற கௌரவத்தை பெறுவதற்கு நாங்கள் ஒத்துழைத்தோம். அவர் அந்த பதவியிலிருந்து 2 வருஷங்களுக்கு பிறகு விலகி அது எங்களுடைய கட்சியை சார்ந்த இன்னும் ஒருவருக்கு நாங்கள் கொடுத்தாலும் அவர் எங்களுடைய கட்சியை விட்டு இன்று தூரப்போயிருக்கிறார். இருந்தாலும் என்னை பொறுத்த மட்டில் நஜீபே மஜீதுடைய தடயம் திருகோணமலை மாவட்டத்தின் அரசியலில் அழிக்க முடியாத நிரந்தரமான ஒரு தடயம் என்பதை அவர் செய்த அபிவிருத்திகள், நீண்ட காலம் அவர் பல இடங்கள் பல பதவிகளிலே இந்த பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி இருக்கிறார். பல அரசாங்கங்களின் உறுப்பினராக ஒவ்வொரு இடத்திலும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் என்று தான் குறிப்பிடப்படுகிறது. 2000ஆம் ஆண்டு தபால் தொலைத்தொடர்புகள் பிரதி அமைச்சராக, அதற்கு பிறகு 2004ஆம் ஆண்டு மீள்குடியேற்றம் திருகோணமலை மாவட்ட அபிவிருத்தி அமைச்சராக, பிரதி அமைச்சராக, பிறகு பிரதி அமைச்சர் மாகாண சபைகள் உள்ளூராட்சி சபைகளின் பிரதி அமைச்சராக, அதே நேரம் கோஆபரேட்டிவ் டெவலப்மெண்ட் அமைச்சராக என்று பல பதவிகளிலே அவர் இந்த பாராளுமன்றத்தில் ஆட்சியில் இருந்த ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் பலவாறான பதவிகள் வகித்த ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் திருகோணமலை மாவட்டத்திற்கும் அதற்கு வெளியிலே வாருகின்ற பல இடங்களிற்கும் பாரிய அபிவிருத்திகளை செய்திருக்கின்ற ஒருவர்.
அவருடைய மரணம் சம்பவித்த போது நான் நாட்டில் இருக்கவில்லை. எனவே அவருடைய இறுதிச் சடங்குகளில் என்னால் பங்கு கொள்ள முடியாதுவிட்டாலும் கூட அதுக்கு பிற்பாடு அவருடைய வீட்டுக்கு சென்று அவருடைய உறவினர்களோடு அவருடைய இழப்பு எங்களால் என்றும் மீள நிரப்ப முடியாத ஒரு இழப்பு என்று சொல்லிக் கொள்கின்ற அதே நேரம் ஒரு நல்ல பண்பட்ட மனிதராக, அதே நேரம் நிறைய இறைபக்தி உள்ள ஒரு மனிதராக, எந்த நேரமும் தான் தஸ்பீஹோடு சில நேரம் அவரை நான் காண்பேன். எந்த நேரமும் அவர் திக்ர் செய்த ஒருவராக இருந்து கொண்டிருப்பார். தொழுகைகளில் மிகவும் பேணுதலாக இருக்கின்ற ஒருவராக இருந்திருக்கிறார். அதே நேரம் தன் வீட்டுக்கு வருபவர்களை, சக அரசியல் நண்பர்களை எல்லாம் உபசரிப்பதில் அவருக்கு நிகர் அவர்தான். அவருடைய வீட்டிலே நான் பல தடவைகள் அவருடைய விருந்தினராக பங்கு கொள்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நிறைய எங்களை மகிழ்விக்கின்ற பல விஷயங்களில் அவருடைய பங்களிப்பு இருந்திருக்கிறது. எனவே நல்லதொரு மனிதரை இந்த நாட்டின் அரசியல் இழந்திருக்கிறது. அதில் குறிப்பாக முஸ்லிம்கள் அவருடைய இழப்பை இட்டு, அதிலும் குறிப்பாக திருகோணமலை முஸ்லிம்கள் பெரு நஷ்டத்தை அடைந்திருக்கிறார்கள் என்று சொல்லி அவருக்கு எல்லாம் வல்ல இறைவன் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு, அதே மாதிரி குருநாகலை மாவட்டத்தின் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த, அதில் முதலாவது குருநாகலை மாவட்டத்தின் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற கௌரவத்துக்கு பாத்திரமான முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அலவி அவர்கள் எங்களை விட்டு பிரிந்திருப்பதும் எங்களுக்கு மிகவும் வருத்தத்தை தருகின்ற விஷயம். கட்டுகம்பல தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்திய முன்னாள் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர், ஐக்கிய தேசிய கட்சியின் ஜாம்பவான் என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் முதலமைச்சர் காமினி ஜெயவிக்ரம பெரேரா அவர்களின் ஒரு சகாவாக அவரோடு அந்த கட்டுகம்பள ஆசனத்தை காமினி ஜெயவிக்ரம பெரேரா அவர்கள் முதலமைச்சராக இருந்த போதும் அதற்கு பிற்பாடு அவரோடு சேர்ந்து அந்த தொகுதியில் சகல மக்களுக்குமாக, முஸ்லிம்கள், சிங்களவர்கள், தமிழர்கள் உட்பட எல்லோருக்குமாக பொதுவான சேவையை செய்த நல்லதொரு மனிதர். அவருடைய தடயம் முக்கியமாக குருநாகலை மாவட்டத்தின் முதலாவது தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் என்ற ஒரு அந்தஸ்து. முன்னாள் செனட்டர் ஹாஷிம் இருந்தார் செனட்டராக.
Hameem, செனட்டர் hakeem அவர்கள் செனட்டராக இருந்ததற்கு இருந்தாலும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற பதவியை முதலாவது வகித்தவர் அலவி அவர்கள். அதற்கு பிறகு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் டாக்டர் ஹஃப்ரத் என்கின்ற எங்களுடைய கட்சியின் முன்னாள் செயலாளரை, ஒரு வைத்திய நிபுணரை நாங்கள் தேசிய பட்டியலூடாக நியமித்து அந்த மாவட்டத்துக்கு கௌரவம் செய்தோம். அதற்கு பிறகு எங்களுக்கு குருநாகலை மாவட்டத்தில் ஒரு ஆசனம் பெற முடியாவிட்டாலும் கூட சகோதரர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அலவி அவர்களுடைய அந்த சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த பாராளுமன்ற பிரவேசம் மறக்க முடியாத ஒரு விஷயம் மாத்திரமல்ல, அவருடைய சேவைகளும் எல்லா இடங்களிலும் குருநாகலை மாவட்டத்திலே பரவலாக நினைவு கூறப்படுகின்ற ஒரு விஷயமாக என்றென்றும் நிலைத்திருக்கும். அவருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ඒත් සමගම අද අපි මේ ශෝක ප්‍රකාශයේ.